ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒழிக்கப்பட்ட சதி என்றழைக்கப்பட்ட உடன்கட்டை ஏறுதல் என்ற வழக்கம் ஒரு காலத்தில் இந்தியாவையே அடிமைப்படுத்தி வைத்திருந்தது. இந்த அடிமைத்தன வழக்கத்திற்கு எதிராக குரல் கொடுத்து அதற்காக போராடி அதை தடை செய்ய அரும்பாடுபட்டவர்தான் இங்கிலாந்து மிஷனரியான வில்லியம் கேரி. ஆயிரத்தி எழுநூற்றி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு தன் குடும்பத்தோடு இந்தியாவில் உள்ள மேற்கு வங்க மாநிலத்திற்கு வந்திறங்கிய வில்லியம் கேரி பலதரப்பட்ட ஊழியங்களை செய்து கொண்டிருந்த சமயத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஒரு நாள் மாலை வேளையில் உடன்கட்டை ஏறுதல் என்ற கொடூர சம்பவத்தை நேரில் கண்டு அதிர்ச்சியில் உறைந்து போனார். உடனடியாக அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று தன்னால் இயன்ற மட்டும் போராடினார். உடன்கட்டை ஏறவிருந்த பெண்ணிடத்திலும் அந்த கொடூர சடங்கை நடப்பித்துக் கொண்டிருந்த மதகுருவிடத்திலும் கேரி அவர்கள் எவ்வளவோ பேசி பார்த்தார். ஆனால் அவர்களோ கேரி சொன்ன வார்த்தைகள் ஒன்றையும் காதில் வாங்காமல் அது தாங்கள் நிறைவேற்ற வேண்டிய மிக முக்கியமான புனித சடங்கு என்று கூறிவிட்டார்கள். இக்கொடூர சம்பவத்தை நேரில் பார்த்த வில்லியம் கேரி அவர்கள் சதி என்ற உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை ஒழித்தே ஆக வேண்டும் என தீர்மானம் எடுத்தார். அதற்காக சிலரை விசேஷமாக நியமித்து கல்கத்தாவை சுற்றியுள்ள ஒவ்வொரு கிராமத்திற்கும் அனுப்பி கடந்த பனிரெண்டு மாதங்களில் இது போன்று நடத்தப்பட்ட கொடூர சம்பவங்களின் எண்ணிக்கை, அதில் உயிரோடு எரிக்கப்பட்ட பெண்களின் வயது, அச்சம்பவத்தின் விளைவாக அனாதைகளாக்கப்பட்ட குழந்தைகளின் எண்ணிக்கை என்று எல்லா புள்ளி விவரங்களையும் சேகரித்தார். வில்லியம் கேரி அவர்கள் மேற்கு வங்க மக்களுக்கு ஒரு நல்ல நண்பனாகவும் வழிகாட்டியாகவும் திகழ்ந்தார். மாற்று மதத்தினரிடம் அளவு கடந்த அன்பு செலுத்தி வந்த வில்லியம் கேரி அவர்கள் குறிப்பாக இந்து மத பண்டிதர்களிடம் நல்ல ஐக்கியம் உள்ளவராகவும் காணப்பட்டார். அது மட்டுமல்லாது வில்லியம் கேரி அவர்கள் இந்து மத வேதங்களை நன்கு கற்றறிந்தவராக இருந்தபடியினாலே பல இந்து மத பண்டிதர்கள் வில்லியம் கேரியுடன் நல்ல நட்புறவு கொண்டிருந்தனர். இதனால் உடன்கட்டை ஏறுதல் என்ற பெயரில் சமுதாயம் சீரழிவதை கேரி அவர்கள் எதிர்த்த போது ஜனங்கள் அவரை எதிர்க்கவில்லை. வில்லியம் கேரி அவர்கள் கல்கத்தாவை சுற்றியுள்ள பகுதிகளில் மேற்கொண்ட ஆய்வறிக்கையின் புள்ளி விவரங்களை பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்தார். அதிலும் குறிப்பாக ஒரு மனிதனின் இறுதி சடங்கில் அவனுடைய முப்பத்தி மூன்று மனைவிகளும் ஒரே நேரத்தில் உடன்கட்டை ஏற்றப்பட்டார்கள் என்ற சம்பவத்தை மேற்கோள் காட்டி சதி என்ற கொடுஞ்செயலை இந்தியாவில் உடனடியாக தடை செய்ய வேண்டும் என்று பிரிட்டிஷ் அரசாங்கத்திடம் வலியுறுத்தினார்.
அது மட்டுமல்லாது உடன்கட்டை ஏறுதலுக்கு எதிராக ஏற்கனவே போராடி கொண்டிருந்த சமூக சீர்திருத்தவாதியான திரு ராஜாராம் மோகன் ராய் அவர்களுடன் வில்லியம் கேரியும் அவருடைய குழுவினரும் தங்களை இணைத்துக் கொண்டனர். இந்திய மக்கள் மூட பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலையடைய போராடி கொண்டிருந்த வில்லியம் கேரியின் முயற்சிகளை கண்ட ராஜாராம் மோகன் ராய் அவர்களும் கேரியின் முயற்சிகளுக்கு உறுதுணையாக நின்றார். ஆயிரத்தி எழுநூற்றி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு வில்லியம் கேரி தன் தலைமையில் ஒரு இயக்கம் ஒன்றை தொடங்கி உடன்கட்டை ஏறுதலுக்கு எதிரான தனது போராட்டத்தை தீவிரப்படுத்தினார். கேரியின் இயக்கத்தால் நடத்தப்பட்ட போராட்டங்களுக்கு ராஜாராம் மோகன் ராய் அவர்களை தலைமையேற்று நடத்தும்படி கேட்டுக்கொண்டார் வில்லியம் கேரி. அது மட்டுமல்லாது பல ஜெப குழுக்களை ஏற்படுத்தி இந்த அடிமைத்தன நுகத்தடியை முறிக்க ஜெபங்களையும் ஏறெடுக்க செய்தார் வில்லியம் கேரி. இப்படியாக சாத்தானின் இக்கொடூர அடிமைத்தனத்திற்கு எதிராக ஓர் போராளியாகவே கேரி அவர்கள் மாறியிருந்தார். இன்னொரு புறம் உடன்கட்டை ஏறுதலை குறித்து பல புள்ளி விவரங்களை தொடர்ந்து சேகரித்த வில்லியம் கேரி அதை பற்றி இன்னும் அதிகமாக தெரிந்து கொள்ள சில இந்து மத பண்டிதர்களின் உதவியை நாடி இந்து மத கோட்பாடுகளில் எங்கேனும் சதி ஒரு புண்ணிய செயல் என்று குறிப்பிடப்பட்டுள்ளதா என்பதை அவர்கள் மூலம் குறிப்பாய் ஆராய்ந்தார். மேலும் ஆயிரத்தி எட்நூற்றி மூன்றாம் ஆண்டு கல்கத்தாவில் உள்ள வில்லியம் கேரியின் கல்லூரியில் இந்த மூட நம்பிக்கையை குறித்து பொது விவாதம் ஒன்றை நடத்தினார் கேரி. இதில் பல இந்தியர்களும் ஆங்கிலேயர்களும் கலந்து கொண்டு உடன்கட்டை ஏறுதலுக்கு எதிராக பொது மேடையில் விவாதித்தனர். ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழாம் ஆண்டு வில்லியம் கேரி பிரிட்டிஷ் அரசாங்கத்திடம் ஒரு வேண்டுகோளை வைத்தார். அதில் அப்போதைய தலை சிறந்த சமஸ்கிருத பண்டிதரும் இந்து மத வேதங்களை நன்கு கற்றறிந்தவருமான பண்டிதர் மிருத்யுஞ்சய் வித்யாலங்காரிடம் உடன்கட்டை ஏறுதல் என்னும் வழக்கத்திற்கு இந்து மத வேதங்கள் அனுமதி கொடுத்துள்ளதா என்று கேட்டறிய வேண்டுமென வேண்டுகோள் விடுத்தார். பிரிட்டிஷ் அரசாங்கம் கேட்டுக்கொண்டதின் பேரில் மிருத்யுஞ்சய் வித்யாலங்கார் சமர்ப்பித்த அறிக்கையில் அப்படிப்பட்ட ஒரு சடங்கை பற்றி இந்து மத வேதங்களில் எங்குமே குறிப்பிடப்படவில்லை என்றும், அதற்கு மாறாக கணவனை இழந்த பெண்கள் தங்கள் கணவனின் நினைவுகளை மனதில் சுமந்து வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சரியம் மேற்கொண்டு தியாக வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதாகவே தங்களது வேதங்கள் சுட்டி காட்டுவதாகவும் கூறினார். மிருத்யுஞ்சய் வித்யாலங்காரின் இந்த வார்த்தையானது உடன்கட்டை ஏறுதலுக்கு எதிரான போராட்டங்களுக்கு மேலும் வலு சேர்த்தது. இப்படியாக மொத்தம் நூற்றி ஏழு மனுக்கள் உடன்கட்டை ஏறுதலுக்கு எதிராக பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரை இங்கிலாந்தில் உள்ள பதினைந்திற்கும் மேற்பட்ட வெவ்வேறு தனித்தனி மகளிர் சங்கத்தினர் உடன்கட்டை ஏறுதல் என்ற பழக்கம் ஒழிக்கப்பட வேண்டும் என பிரிட்டிஷ் பாராளுமன்றத்திற்கு கோரிக்கை மனுக்களை தொடர்ந்து அனுப்பினர்.
இன்னொரு புறம் உடன்கட்டை ஏறுதலுக்கு எதிராக இந்தியாவில் போராடி கொண்டிருந்த இயக்கத்தில் உள்ளவர்களுக்கு உதவி செய்யும்படியாக பல இடங்களில் இருந்தும் நிதிகள் திரட்டப்பட்டன. இங்கிலாந்தில் உள்ள பல மாதர் சங்கங்கள் இதற்காக நிதியை திரட்டினார்கள். இந்திய பெண்களை காப்பாற்ற பல பெண் மிஷனரிகள் எழும்ப வேண்டும் எனவும் இங்கிலாந்தில் ஆங்காங்கே குரல்கள் எழும்பின. மேலும் இக்கொடூர கொலைகளினால் அனாதைகளாக்கப்பட்ட பல குழந்தைகளின் அவல நிலை பலரது கவனத்திற்கும் கொண்டு செல்லப்பட்டது. செரம்பூர் மிஷனரி சங்கம் நடத்தி கொண்டிருந்த ஃப்ரெண்ட் ஆஃப் இந்தியா மற்றும் சமாச்சார் தர்ப்பன் என்ற இரண்டு பத்திரிகைகளும் உடன்கட்டை ஏறுதல் என்ற வழக்கத்திற்கு எதிரான போராட்டங்களில் பெரும் பங்காற்றின. குறிப்பாக சமாச்சார் தர்ப்பன் என்ற வங்காள மொழி பத்திரிகை மேற்கு வங்க மக்களிடையே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. இப்படியாக வில்லியம் கேரியால் துவங்கப்பட்ட போராட்டங்களின் இறுதி பலனாக ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் நான்காம் தேதி பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் அப்போதைய ஆளுநராக இருந்த லார்ட் வில்லியம் பென்டிக் என்பவரால் உடன்கட்டை ஏறுதல் என்ற கொடூர வழக்கம் சட்டவிரோதமான குற்ற செயல் என்று இந்தியா முழுவதும் தடை செய்யப்பட்டது. சாதாரண செருப்பு தைக்கும் தொழிலாளியாக இருந்த வில்லியம் கேரி இந்தியாவில் ஒரு மிஷனரியாக வந்து மிஷனரி பணி செய்ததோடு மட்டுமின்றி ஒரு போராளியாக மாறி இக்கொடிய சாத்தானின் அடிமைத்தனத்திலிருந்து ஜனங்களை விடுவிக்க பாடுபட்டார். அதற்காக அவர் கடந்து வந்த பாதைகள் மிக கடினமானவைகள், சந்தித்த எதிர்ப்புகளும் வலுவானவைகள். ஆனால் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலன் உண்டு என்ற வாக்கின்படியே அவர் தேவ பலத்தால் இம்மாபெரும் பணியை வெற்றியோடு செய்து முடித்தார். இவை எல்லாவற்றின் பின்பலனாக அநேகருடைய ஜெபம் காணப்பட்டது என்பது அநேகர் கண்டிராத ஓர் உண்மை. வில்லியம் கேரி ஒரு புறம் போராடி கொண்டிருக்கையில் இன்னொரு புறம் இந்தியாவில் பல மிஷனரிகள் பல குழுக்களாக இணைந்து இக்கொடிய சாத்தானின் கட்டுகள் முறிக்கப்பட போராடி ஜெபித்தார்கள். முழங்கால் யுத்தமும் கேரியின் போராட்டங்களுமே இம்மாபெரும் வெற்றிக்கு வித்திட்டது. வில்லியம் கேரியை இந்தியாவுக்கு தந்த கர்த்தரை துதிப்போமாக. இன்னும் இது போன்ற பல காணொளிகள் உங்களுக்காக வர காத்திருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.